கன்னி ராசி ஜென்ஸ், பொதுவா கன்னி ராசி ஜென்ஸ் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா கன்னி காலச்சக்கரத்துக்கு 6வது ராசி, பெண் ராசி, புதன் வந்து உச்சமடையக்கூடிய ராசி, சுக்கிரன் நீச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி வந்து பாருங்க, 75% ஆத்மார்த்தமான அன்பு உறவு அப்படின்றது கிடைக்கிறது இல்லை. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து பாருங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமையணுமா சுக்கிரன் நல்லா இருக்கணும், நல்ல குடும்பம் அமையணுமா சுக்கிரன் நல்லா இருக்கணும், நல்ல உறவுகள் அமையணுமா சுக்கிரன் நல்லா இருக்கணும். நம்ம ஒரு வேலை செய்யற இடத்துல, ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை செய்யற இடத்துல நம்மளோட சக ஊழியர்கள், ஹையர் அபிஷியல்ஸ், நம்மளோட சப்பார்டினேட்ஸ், இவங்க எல்லாம் நல்லா இருக்கணுமா சுக்கிரன் நல்லா இருக்கணும். இப்படி பல விஷயங்களை செய்யறவர் யாரு அப்படின்னா சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் சுய ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படின்னாலே எங்க படுற பாடு அப்படின்றது மக்கள் வந்து ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா எந்த உறவுமே உங்களுக்கு வந்து நல்லா இருக்காது, எந்த உறவுமே ஹானஸ்டா இருக்காது, எந்த உறவுமே பாசமா இருக்காது. இப்படி பல விஷயங்கள் இருக்குதான் செய்யும். அவங்க ஜாதகத்துல ராகு சூப்பரா இருக்கலாம், குரு சூப்பரா இருக்கலாம், சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா இந்த உறவுகள் இடத்த விரிசல் அப்படின்றது வரும். அப்ப இயற்கையாவே எங்களுக்கு சுக்கிரன் நீச்சம் அப்படின்றதுனால கன்னிக்கு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்டா எதுவுமே அமையறது இல்ல உறவுகள்ல அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா எதுவுமே தெரியாது அதுக்கும் மேல. காரணம் என்ன அப்படின்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி. புதனுக்கு வந்து எப்பயுமே மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்க கூடியவர் புதன். புதனுக்கு எப்பயுமே புதுமை அப்படின்றது வேணும். ஆக புதன் உச்சம் அப்படின்றதால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுமை அப்படின்றது ஒண்ணு, பெட்டர்மெண்ட் பெட்டர்மெண்ட் பெட்டர்மெண்ட், இதை விட பெட்டரா, இதை விட பெட்டரா, இதை விட பெட்டரா அப்படின்ற எண்ணம் வந்து மேலோங்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த புதன் வந்து இயல், இசை, நாடகம், டிஜிட்டல் மீடியா, இப்படி பல விஷயங்களுக்கு புதன் தான் காரகன் அப்படின்னு சொல்லலாம். சோ இது இந்த ராசிக்கே உரிய ஒரு சாபம். பெருசா வந்து நல்ல சொந்தங்கள் அப்படின்றது அமையறது இல்லைங்க. சரி, அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் ஒரு பொண்ணை அவங்களுக்கு வந்து பிடிக்குது அப்படின்னா எப்படி பிடிக்கும்? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, ஒரு பொண்ணை அவங்க பார்த்த உடனே அந்த பொண்ணு அழகா இருக்கு அதனால பிடிச்சிருக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. நாலேஜ், அறிவோட அறிவு சிங்க் ஆகணும். அந்த பொண்ணு செம்ம புத்திசாலி, நல்ல ஷார்ப், நல்ல கிளவர், நல்ல இன்டெலிஜென்ட், எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு எப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிவு தான் சிங்க் ஆகுது அப்படின்னு அர்த்தம். சரி, அறிவு சிங்க் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு நல்ல அறிவாளியா இருக்கா, அவ பேசும்போது ஒண்ணும் இல்லைங்க, அதுக்கு அந்த அவளோட அறிவை ப்ரூவ் பண்றதுக்கு அவ பல விஷயம் செய்யணும்னு இல்லை. பேசிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வார்த்தை அவங்க கேள்வி கேட்கறாங்க, அதுக்கு ரொம்ப சாதுரியமா ரொம்ப இன்டெலிஜென்ட்டா ஒரு வார்த்தை அவ பதில் சொல்லிட்டா அப்படின்னாலே அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிடும். புரியுதுங்களா? சோ அறிவோட அறிவு சிங்க் ஆகும். அதுக்கப்புறம் பொண்ணு நல்லா இருக்கா, பொண்ணு வந்து நல்லா படிச்சிருக்காளா, அதெல்லாம் அப்புறம் தான். ஓகே, இப்ப அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சு போச்சு, அந்த பொண்ணை நான் எப்படி அட்ராக்ட் பண்ணுவேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த பொண்ணு எங்கெங்கெல்லாம் இருக்காலோ அந்த பொண்ணுக்கு தெரியிற மாதிரி நான் முன்னாடி போய் நிப்பேன். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை வந்து பஸ் ஸ்டாப்ல இருக்கு அப்படின்னா நானும் அந்த பொண்ணு எந்த பஸ்ல, எனக்கு கார் கூட இருக்கும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பைக் கூட இருக்கும். அந்த பொண்ணு டெய்லி பஸ் ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஸ் ஸ்டாப்ல போய் நான் நிற்பேன். நானும் பஸ் ஏறுற மாதிரி அதே பஸ்ல ஏறுவேன். என்னோட பிரசன்ஸை வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கிட்ட காமிச்சிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். காமிச்சு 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 என்னோட பொதுவாவே கன்னி வசீகரமான தோற்றம் அப்படின்றது உங்களுக்கு உண்டு. பெருசா பேச மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா அதை டீப்பா அனலைஸ் பண்ணுவாங்க. நாலே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க. சோ இயற்கையாவே நல்ல புத்திசாலிகள். இதெல்லாம் போதாதா ஒரு பொண்ணு அட்ராக்ட் ஆகிறதுக்கு? அதுக்கும் மேல என்னோட புத்திசாலித்தனத்தை நான் அப்பப்ப அப்பப்ப அந்த பொண்ணு முன்னாடி போறேன், மேனிஃபெஸ்ட் பண்றேன், காமிக்கிறேன். அந்த பொண்ணு அறியாம அந்த பொண்ணு என்ன அட்ராக்ட் ஆகும். ஒரு நாள் நான் பஸ்ல என்ன கூட அந்த பொண்ணு என்ன தேட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படியா நான் வந்து அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்ணிடுறேன். அட்ராக்ட் பண்ணிட்ட பின்னாடி லவ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது அப்படின்னா, அந்த பொண்ணு கிட்ட அந்த பொண்ணுக்கும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இவங்களும் லவ் பண்றாங்க. பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா, ரொம்ப திங்க் பண்ணி, ரொம்ப கிளவரா, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா அந்த பொண்ணுக்கு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணா பிடிக்குமோ அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணுவாங்க. அதாவது சிச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணுவாங்க, சூழ்நிலைகளை உருவாக்குவாங்க. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, முட்டாள்கள் தான் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா வரணும் வரணும் வரணும்னு வர வரைக்கும் காத்துன்னு இருப்பான். புத்திசாலிகள் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலைத்தையும் உருவாக்குவாங்க. எவ்வளவு மோசமான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தன்னை சுத்தி இருந்தாலும் அதை தனக்கு சாதகமா மாத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த வார்த்தை கரெக்டா கன்னிக்கு தான் பொருந்தும், எக்ஸாக்டா பொருந்துங்க. ஒரு சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணுவாங்க, சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் உருவாக்குவாங்க. புதன் உச்சம் அப்படின்னாலே, அதுவும் சுய ஜாதகத்திலையும் புதன் உச்சமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ராடினரி. அது கன்னிக்குன்னு இல்லை, யாருக்கு வந்து சுய ஜாதகத்துல புதன் சூப்பர் டூப்பரா இருந்தாலும் அவங்க புத்திசாலிகள், இயற்கையாவே புத்திசாலிகள் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு வந்துங்க தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்கா, 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்கா, நான் ரிஷபராசி ரிஷப லக்னம், இப்ப நான் புத்திசாலி தானே அப்படின்னா, நீங்க எதுல புத்திசாலின்னா புத்திசாலித்தனமா தொழில் பண்ணுவீங்க, தொழில்ல நீங்க புத்திசாலி அப்படின்னு அர்த்தம். இப்படி நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணணும். அப்படியே சிம்பிளா மொட்டை மொட்டையா கேள்வி கேட்கக்கூடாது, மொட்டை மொட்டையா கமெண்ட்டும் போடக்கூடாது. சரிங்களா? சரி, ஓகே. இப்ப இவங்க வந்து பாருங்க எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னா, அதுதான் சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் உருவாக்குவாங்க. உருவாக்கிட்டு அந்த பொண்ணை எக்ஸ்பிரஸ் பண்றது, லவ் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க, பொலைட்டா, ரொம்ப சாஃப்டா, ரொம்ப ஜென்டிலா, ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப டாக்டிக்ஸா, சாதுரியமா எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த பொண்ணும் கமிட் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. ரொமான்ஸ் வந்து எப்படி வந்து பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்ஸ் கமிட்டட், ஒன்ஸ் அந்த பொண்ணு ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப சின்சியரா, ரொம்ப டெடிகேட்டடா, ரொம்ப க்ளோஸா இந்த பொண்ணை பத்தி மட்டும் தெரிஞ்சுக்கிறதுல அவங்க ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் யாரு என்ன அப்படி டீட்டெயில்டா முழுசும் தெரிஞ்சுப்பாங்க. உன்னை பத்தி மட்டும் இல்ல, உன்னோட ஃபேமிலியும் எனக்கு முக்கியம், உன்னோட ஃபேமிலியை பத்தியும் நான் தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா நீ மட்டும் எனக்கு சொந்தம் கிடையாது, உன் குடும்பமும் எனக்கு சொந்தம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, பொண்ணை லவ் பண்ணாங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்னா இவங்க லவ் வந்து பாருங்க மேஷமும் விருச்சிகமா இருந்துச்சு அப்படின்னா ஒத்து வராதுங்க. ஏன்னா பொதுவா செவ்வாய்க்கும் புதனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒத்து வராது. அதாவது இப்ப மேஷமா இருந்தாலும் கன்னியினால ஏமாற்றப்படுவாங்க, கன்னியா இருந்தாலும் மேஷத்தினாலையும் விருச்சிகத்தினாலையும் ஒரு மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படின்றது வரும், ஒரு ஏமாற்றம் அப்படின்றது மிஞ்சும், ஒத்து வராது. அவங்க ஏமாத்துவாங்க அப்படின்றது கிடையாது, பட் ஒத்து வராது. புரியுதுங்களா? அப்ப அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா லவ்லி பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க என்ன பண்ணாலும். அப்படி இல்லை அப்படின்னா சில நான் பார்த்திருக்கேன், சில கன்னிராசி அன்பர்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா மேஷமா இருப்பாங்க, விருச்சிகமா இருப்பாங்க, வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க, காம்ப்ரமைசிங் இருக்கும். ஓகேங்களா? சுய ஜாதகம் உங்க ஒய்ஃப் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஹாப்பியா கூட வாழலாம். பட் மெஜாரிட்டி நான் சொல்றேன், பெருசா ஒத்து வராது. ஓகே, அதுக்கும் மேல இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கண்டிஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸ். அதாவது எனக்கு இப்படிதான் இருக்கணும், எனக்கு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சம் நார்ம்ஸ் இருக்கு, டேர்ம்ஸ் இருக்கு, கண்டிஷன்ஸ் இருக்கு, இப்படி இப்படி இருந்தாதான் குடும்பம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அப்ப அப்படி எப்படி நான் என்ன எது எது எப்படி எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறணும், எது எது எப்படி எப்படி இருக்கணும்னு விருப்பப்படுறணும், எது எது எப்படி எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறணும், அந்த கண்டிஷன்ஸை நானே கிரியேட் பண்ணுவேன். அதுக்குள்ள என்னோட பார்ட்னரை கொண்டு வர ட்ரை பண்ணுவேன், என் ஒய்ஃப் அதுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்ணுவேன். இயற்கையாவே அவங்களுக்கு அது இல்லை அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னோட ஆசைகளையும் எண்ணங்களையும் திணிப்பேன் அப்படின்னு வந்து அதை வந்து சொல்லலாம். பட் அந்த திணிப்பும் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா இவங்க பேசிக்காவே அதீத புத்திசாலிகள், நிறைய விஷயம் அலசி ஆராய்ச்சி ரொம்ப தெளிவா வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆனா பார்ட்னர்ஸ்க்கு புரிஞ்சுக்க முடியலன்னா என்ன பண்ணுவாங்க, அது தப்பா தானே போய் முடியும். உன்னோட ஆசைகளை நீ என்கிட்ட திணிக்க பார்க்காத அப்படின்றத டைரக்டாவே பார்ட்னர்ஸ் கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, எதிராளியினோட பலவீனத்தை வந்து இவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. எதிராளியினோட பலவீனத்தை யூஸ் பண்ணிட்டு தப்பான விதத்துல இல்ல, நல்ல விதத்துல. ஒரு பிசினஸ் அப்படி இல்லைன்னா எதிராளிக்கு என்ன பலவீனம், அவனை எங்க அடிச்சா வலிக்கும், இதெல்லாம் வந்து கன்னிக்கு தெரியும். டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டிஸ், அதீத புத்திசாலிகள், நல்ல பிசினஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, கிரியேட்டிவிட்டி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கன்னிக்கு இயற்கையாவே உண்டு அப்படின்னு சொல்லலாம். பார்ட்னர்ஸை எப்படி வந்து கன்வின்ஸ் பண்றது அப்படின்றதும் தெரியும். இதுக்கும் மேல பார்ட்னர்ஸ் வந்து இப்ப நிறைய வந்து பாருங்க, இதை இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்ப ஜென்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க கன்னி ராசி அப்படின்னா ஒய்ஃப் வந்து பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி மேஷம்ங்க விருச்சிகங்க இல்ல வேற ராசிங்க பெருசா ஒத்து வரல எங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் அப்படின்னும் போது கண்டிப்பாங்க நீங்க உங்களோட ஜாதகத்தையும் பாருங்க, உங்க ஒய்ஃப்னோட ஜாதகத்தையும் பாருங்க, அந்த கம்பேட்டபிலிட்டி அதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி இருந்திருக்கணும். லவ் மேரேஜ்ல அதெல்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா? அதுல நிறைய பொருத்தங்கள் இருக்கு. யோனி பொருத்தம், வஷ்ய பொருத்தோ, மகேந்திர பொருத்தோ, ரஜ்ஜு பொருத்தோ, இப்படி ஏகப்பட்ட பொருத்தங்கள் இருக்கதான் செய்யுது. அந்த மாதிரி பொருத்தமே இல்லாத 10த்துல 1 கூட இல்லைங்க அப்படின்ற கல்யாணம் கூட இருக்கதான் செய்யுது. 10ம் நல்லாவே இருக்குங்க அப்படின்னு ஃபெயிலியரான கல்யாணமும் இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? பியாண்ட் that அவங்களோட சுய ஜாதகத்துல வந்து பாருங்க, இந்த குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம் இதெல்லாம் பார்க்கணும். அங்க என்ன கிரகாஸ் இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த கிரகாசை நம்ம ஈஸியா பசிஃபை பண்ணிக்க முடியுங்க. எப்படி அப்படின்னா சைக்கலாஜிக்கலி பசிஃபை பண்ணிக்க முடியும். அங்க வந்து பாருங்க, இப்ப கலத்திரஸ்தானத்துல புதன் இருக்கான். இப்போ நீங்க வந்து கன்னி ராசி ஜென்னு கலத்திரஸ்தானத்துல புதன் இருக்கான் அப்படின்னும் போது புதனை ரொம்ப ஈஸி, நல்லா பேசினாலே அவன் பசிஃபை ஆயிடுவான். பேசி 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 நீங்க உங்க ஒய்ஃப் கன்வின்ஸ் பண்ணிக்க முடியும். நல்லா பேசி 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 அவங்கள நீங்க சமாதானப்படுத்திக்க முடியும். அவங்கள சைக்கலாஜிக்கலி வந்து பாத்தீங்கன்னா பேசினா அவங்க கம்முன்னு ஆயிடுவாங்க, ஆஃப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப அந்த இடத்துல வந்து பாருங்க, சூரியன் இருக்கான் இல்ல செவ்வாய் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவங்கள புகழ்ந்து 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 பேசினா என் ஒய்ஃப் பயங்கர புத்திசாலி, என் ஒய்ஃப்னால எல்லாமே முடியும், அவ அவ்வளோ திறமைசாலி அப்படின்லாம் நீங்க பேசுனீங்கன்னா அவங்க வந்து பாருங்க அங்க வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க, அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க. நீங்க ஹாப்பியா வாழலாம். இது வந்து ஆஸ்ட்ரோ சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியா ஸ்பிரிச்சுவலி பண்ணலாம் அப்படின் போது என்ன கிரகங்க இருக்காங்க. இப்போ உங்க கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின்னா நீங்க முருகனை வழிபாடு பண்ணணும். அங்க வந்து பாருங்க செவ்வாய் பசிஃபை ஆயிடுவாரு, ஒரு ஹாப்பி லைஃப் இருக்கும். இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். அதே மாதிரி சைக்கலாஜிக்கலியும் நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும். அதுக்கு உங்க சுய ஜாதகம், உங்களது உங்க ஒய்ஃபுது ரெண்டு பேர்த்தும் பாருங்க. இப்ப நீங்க லேடிஸ் பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் கன்னி அப்படின்னா நீங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிக்கலாம். ஜென்ஸா இருந்தாலும் லேடிஸா இருந்தாலும் இது வந்து பாசிபிலிட்டி உண்டு. இது என்னங்க இந்த ஜோதிடத்துல இப்படி எல்லாம் பாசிபிலிட்டி உண்டா? உண்டுதாங்க. இப்ப வந்து astrology is a superior science, supreme science அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் உண்டுதான். இதெல்லாம் நாங்கெல்லாம் புதுசா கண்டுபிடிச்சு சொல்றது இல்லைங்க, தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய விஷயம் தான். நிறைய விஷயம், நிறைய சூக்ஷமங்கள் நம்மளுக்கு தெரியாததுனால நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலங்க விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படின்னா விட்டு கொடுத்தவங்க கெட்டு போறது இல்லை அப்படின்னு பெரியவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த வார்த்தை உண்மை. இதுல ஒரு சிலர் இப்படி நான் சொல்லும் போது கேட்கவே கேட்பாங்க, மேடம் அது ரிஷபம் தான் இந்த வார்த்தை நிறைய கேட்பாங்க. மேடம் நாங்க ரொம்ப விட்டு கொடுக்குறோம் மேடம், குனிஞ்சு குனிஞ்சு கூனே வளைஞ்சு போச்சு மேடம், ஆனா திருந்துற மாதிரி தெரியவே இல்லை எங்க ஒய்ஃப் அப்படிம்பாங்க. அது வந்து என்ன பண்ண முடியும், அது அவங்களோட சுய ஜாதகம். அதுக்கும் நான் சொல்லுவேன், உங்க சுய ஜாதகம் ரெண்டு பேர் ஜாதகமும் கொடுங்க, கிரகாச பசிஃபை பண்ணலாம். அதுக்கும் மேல சைக்கலாஜிக்கலி நீங்க கிரகாச பசிஃபை பண்ணிக்கோங்க இப்படின்னு சொல்லுவோம். ஆக இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் பாருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக கன்னியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நான் முன்னமே சொன்னேன், வெரி சுப்பீரியர் பர்சன்ஸ், அதீத புத்திசாலித்தனம். Superiority in what? Superiority in intelligence, superiority in cleverness, superiority in sharpness, superiority in cuteness, இப்படி நிறைய விஷயம் நம்ம கன்னியை பத்தி சொல்லிட்டே போலாம். வாழ்த்துக்கள்.